நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடப்பிரிவிற்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு நம்ம பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த தேர்விற்கு நம்ம இப்ப இருந்தே உங்களுக்கான ப்ராக்டிஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுல வந்து நம்ம நினைச்சிரோம் இரண்டு வழிமுறைகளை பின்பற்றோம். ஒரு வழிமுறையானது வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகள். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகள் சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது இந்த பயிற்சி வகுப்புகளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ராக்டிஸா கொடுத்துட்டு அதே மாதிரி அந்த பயிற்சி வகுப்புல இருந்து ஒன்லைன் கொஸ்டினா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், வினாக்களாக உங்களுக்கு அடுத்து ஒரு ப்ராக்டிஸ். அப்ப இந்த பயிற்சி வகுப்பை முத அந்த பாடத்தினுடைய கண்டென்ட்டை ஃபுல்லா உங்களுக்கு கொடுத்துட்டு அடுத்து அதுல இருந்து ஒன்லைன் நம்ம கொடுக்கும் பொழுது இன்னியும் சிறப்பானதாக உங்களுடைய கற்றல் அடைவுகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா முதல் வழிமுறையாக நம்ம உருவாக்கி கொடுக்கிறோம். ஸோ இரண்டாவது வழிமுறையாக டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மூன்று மெத்தடில் உங்களுக்கு இலக்கிய வரலாறு என்பது வந்து பாத்தீங்கன்னா முதல் பகுதியாக இலக்கிய வரலாறுல இருந்து உங்களுக்கு கொடுத்துரும். அதுக்கடுத்து பள்ளி பாட புத்தகம், பள்ளி புத்தகத்திலிருந்து இரண்டாவது தேர்வாகவும், மூன்றாவது தேர்வுன்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல மூல நூல்கள்ல இருந்து தேர்வுன்னு சொல்லி மூணு கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வுகளை நம்ம கொடுக்குறோம். பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முழுமையான தகவல்களை உள்ளடக்கி பயிற்சி கொடுத்து அடுத்து ஒன்லைன்ல பிராக்டிஸும் நம்ம என்ன செய்றோம் கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் இருக்கக்கூடிய யூனிட்னு பாத்தீங்கன்னா யூனிட் 1ல இருந்து யூனிட் 11 வரைக்கும் இதே ப்ராசஸ நம்ம என்ன செய்றோம் உங்களுக்கு கொடுக்குறோம். இதுல போக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக மூல புத்தகங்கள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 23 புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில வந்து பாத்தீங்கன்னா இருக்க வேண்டியதாக 23 புத்தகங்களினுடைய டீடைல் நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ அந்த 23 புத்தகங்களும் நம்மளுடைய கையில இருக்கணும். அந்த 23 புத்தகங்களையும் நம்ம ரெஃபர் பண்ணணும். ஸோ இந்த 23 புத்தகங்களை நீங்க படித்த பிறகு 8 புத்தகங்கள் சரிங்களா, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 8 புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம் நம்ம கிரியேட் பண்ணி ஒன் லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா 8 வால்யூம் கொடுக்குறோம். ஸோ இந்த 8 வால்யூம்ல வந்து பாத்தீங்கன்னா 2 வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகத்துல நீங்க படிக்க வேண்டியது பள்ளி பாடம் சரிங்களா. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் யூனிட் வைஸா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பகுதி வந்து பாத்தீங்கன்னா இந்த யூனிட்டை தாண்டின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது 11th and 12th இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ். ஸோ 2 வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தமிழ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா 8 வால்யூம்ல 2 வால்யூம் பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்களை நம்ம தொகுத்து என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 வால்யூம், 3 வால்யூம் சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யூனிட் 1ல இருந்து சரிங்களா யூனிட் 11 வரைக்கும் இருக்கக்கூடிய மூல புத்தகத்தின் தகவல்கள், மூல புத்தகங்களின் தகவல்கள் வந்து புத்தகங்களினுடைய தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், யூனிட் 1ல இருந்து யூனிட் 11 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லாமே தொகுத்து 3 வால்யூம். அடுத்து ஒரு 3 வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம் ஒன் லைனு. ஸோ இது போக இன்னி ஒரு வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா எல்லாத்தையுமே கவர் பண்ணி மோக் டெஸ்டா கொடுப்பதற்கு தயாராகிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப கிட்டத்தட்ட 9 வால்யூம் வந்துடும். இப்போதைக்கு 8 வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து பள்ளி பாட புத்தகம், இலக்கிய வரலாறு எல்லாமே இதுல நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு கவர் பண்ணிடுறோம். PGTRBக்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கிறோம். ஸோ இதை நீங்க முழுமையாக பயன்படுத்துற பட்சத்துல வேற எதையுமே பார்க்க வேண்டாங்கிற அளவிற்கு உங்களுக்கு பள்ளி பாட புத்தகம் இருக்கட்டும், அதே மாதிரி பிஜியூஜியோட மூல புத்தகமாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு யூனிட் 1ல நீங்க படிக்க வேண்டிய டாபிக் சொல்லி பார்க்கும் பொழுது மொழி அமைப்பும் வரலாறும், தொடரியல் ஆராய்ச்சி, மொழி வரலாற்று சான்றுகள், மொழியின் தோற்றம், இந்திய மொழி குடும்பங்கள், திராவிட மொழி குடும்பங்கள், திராவிட மொழிகளும் அவை வழங்கும் இடங்களும், திராவிட மொழிகளின் சிறப்பு இயல்புகள், தமிழ், மலையாளம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கன்னடம், நடு திராவிட மொழிகளின் சிறப்பு இயல்புகள், ஆரிய மொழியினம், முதல் மக்களினம், உயர்தனி செம்மொழி, அதே போல தொல்காப்பிய தமிழ், பல்லவர்கள் கால தமிழ். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் 17 டாபிக். ஸோ அந்த 17 டாபிக்ல 5வது டாபிக்கா இருக்கக்கூடிய இந்திய மொழி குடும்பத்திலிருந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உயர்தனி செம்மொழி வரைக்கும் 5வது டாபிக்ல இருந்து, சரிங்களா, 5வது டாபிக் டு அதே மாதிரி 15வது டாபிக் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு பயிற்சி கொடுத்து முடிச்சிட்டோம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கால்டுவெல் அவருடைய புக்கினுடைய இம்பார்ட்டன்ஸை தொகுத்து உங்களுக்கு இந்திய மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம், அடுத்து திராவிட மொழிகள் ஒவ்வொரு மொழி, நட திராவிட மொழி, வட திராவிட மொழி, தென் திராவிட மொழி, அது திராவிட மொழிகளினுடைய சிறப்பு இயல்புகள், தமிழ், மலையாளம், கன்னடம், நடு திராவிட மொழியின் சிறப்பு இயல்பு, ஸோ எல்லாத்தையுமே இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பயிற்சி கொடுத்துட்டோம். அடுத்து நம்ம இந்த யூனிட் 1ல பார்க்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா மொழி அமைப்பு வரலாறு, தொடரியலின் ஆராய்ச்சி, மொழி வரலாற்று சான்றுகள், மொழியின் தோற்றம், ஒரு 4 டாபிக் இருக்கு. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு 50 பேஜ் இருக்கும். ஸோ இந்த 4 டாபிக்கை நம்ம முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்டாக இருக்கக்கூடிய டாபிக்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொல்காப்பிய தமிழ், பல்லவர் கால தமிழ், அதே மாதிரி சோழர்கள், நாயக்கர்கள், சொந்த தமிழை நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதோட யூனிட் 1 உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். அப்ப நம்ம இன்னையில இருந்து என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு நாள், சரிங்களா, ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ் இருக்கும். நம்ம இது வரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சி வகுப்பினுடைய ஒன் லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ் நம்ம கொடுத்துறோம். அது போக விட்டுப்பட்ட பாடப்பகுதியினுடைய ப்ராக்டிஸ் ஒரு நாள் சொல்லி தினமும் தமிழுக்கான பயிற்சியை உங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்ற பகுதியை மாற்றி அமைத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தினம்தோறும் பயிற்சி, உங்களுக்கு விடுபட்ட டாபிக்கை ஃபுல்லாமே நம்ம பயிற்சி கொடுத்துறோம். பயிற்சி கொடுத்த டாபிக்ல இருந்து one line question and answer கொடுத்துறோம். அப்ப இது வரைக்கும் நீங்க படிச்சிருக்கிறது, நீங்க குறிப்பெடுத்திருக்கிறத அப்படியே ரீகால் பண்ணிக்கோங்க. ப்ராக்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன்லைனா உங்களுக்கு என்ன செய்ய போறோம் கொடுக்கும் பொழுது இன்னியும் அது ஸ்டாண்டர்ட் ஆகும் உங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு நாளுமே குறைந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 வினாக்கள், 50 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம் உங்களுக்கு பயிற்சியாக பார்க்க போறோம். ஸோ அந்த 50 கொஸ்டின் அப்படியே ஒன் பை ஒன்னா நீங்க பார்த்தாலே போதும், இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இன்று முதல் 50 வினாவை நம்ம என்ன செய்ய போறோம் பார்க்க போறோம். தமிழ் மொழி வரலாறு இதுவரைக்கும் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியை அப்படியே நீங்க பாத்தீங்கன்னாலே போதும். திராவிட மொழிகளை திருந்திய திராவிட மொழிகள், திருந்தாத திராவிட மொழிகள் என்று பாகுபாடு செய்தவர் யாருன்னா டாக்டர் கால்டுவெல். டாக்டர் கால்டுவெல் திராவிட மொழிகளை திருந்திய திராவிட மொழிகள், திருந்தாத திராவிட மொழிகள் என்று பாகுபாடு செய்தவர். தெலுங்கர்களும் கன்னடர்களும் தமிழை எவ்வாறு அழைத்தனர்? அரவம். சோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கோம். இந்த பயிற்சியை ஃபுல்லாமே உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், கொடுத்திருக்கிறேன். ஆகவே ஆசிரியர்கள் இதை சிறந்த முறையில் அந்த பயிற்சியை எடுத்துட்டு இந்த ஒன்லைனை நீங்க அப்படியே பார்க்கும் பொழுது இன்னைக்கும் சிறப்பானதாக இருக்கும்.
திராவிட மொழிகளை திருந்திய திராவிட மொழிகள், திருந்தாத திராவிட மொழிகள் என்று பாகுபாடு செய்தவர் கால்டுவெல். தெலுங்கர்களும் கன்னடர்களும் தமிழை எவ்வாறு அழைப்பர்? அரவம். தமிழரை தெலுங்கர் அரவாளு என்றும் அழைக்கின்றனர். தமிழ் இலக்கியம் ஆந்திரரை எவ்வாறு அழைக்கின்றது? வடுகர். ஆந்திரரை நாகரிகமற்றவர் என்று குறிப்பிடும் வடநூல் எது? ரிக்வேதம், ஐத்ரேய பிராமணம். தெலுங்கு மொழியின் முதல் புலவர் என்று போற்றப்படுபவர் நன்னன். தெலுங்கு மொழியினுடைய முதல் புலவர் என்று போற்றப்படக்கூடியவர் நன்னன். வடமொழியின் பாரதத்தை தெலுங்கில் மொழிபெயர்த்தவர் நன்னையர். திராவிட மொழிகளை எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகிறதுனா 3 வகைகளாக பிரிக்கப்படுகிறது. தென் திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள். தென் திராவிட மொழிகள் எவை? தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரகா. சோ இது ஃபுல்லாமே தென் திராவிட மொழிகள். அப்ப வட திராவிட மொழிகள் எது? குருக், மால்தோ, பிராகுய். நடு திராவிட மொழி தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலமி, பர்ஜி, கதபா, கொண்டா, நாயக்கி, பெங்கோ, மண்டா. சோ இது ஃபுல்லாமே நடு திராவிட மொழிகள். துளு மொழி எங்கு பேசப்படுகிறதுனா கர்நாடக மாநிலத்தில் உள்ள மங்களூர் பகுதியில் பேசப்படுகிறது. கேரளா மாநிலத்தில் காசர்கோட்டிலும் இம்மொழி பேசும் மக்கள்களை காணலாம். அப்ப துளு மொழி பேசக்கூடிய இடம்னா கர்நாடக மாநிலத்தில் உள்ள மங்களூர் பகுதி. அதே மாதிரி கேரளா மாநிலத்தில் காசர்கோட்டில் இம்மொழி பேசும் மக்கள் வாழ்கின்றனர். கோண்டி மொழி பேசக்கூடிய மக்கள் ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம், ஒரிசா, மகாராஷ்டிரம் ஆகிய மாநிலங்களில் பேசப்படுகின்றன. திராவிட பழங்குடி மொழிகளில் இம்மொழியை அதிகமான மக்களால் பேசப்படுகிறது. சோ நம்மளுக்கு வினாக்கள் கேட்கலாம். திராவிட பழங்குடி மொழிகளில் அதிகமான மக்களால் பேசப்படக்கூடிய மொழியானது கோண்டி மொழி. கூயி மொழி எப்பகுதியில் பேசப்படுகின்றன? ஒரிசா மாநிலத்தில் பேசப்படுகின்றது. இம்மொழி பேசுவோரை கோந்த் அல்லது கந்த் என்று வழங்குவர். ஒரிசாவின் தெற்கு பகுதிகளிலும் மகாநதியை ஒட்டிய பகுதிகளிலும் இவர்கள் வாழ்கின்றனர். கோலமி மொழி எப்பகுதியில் பேசப்படுகிறது? ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரம். ஸ்டீபன் ஹிஸ்லாப் என்பவரால் இம்மக்கள் பற்றிய குறிப்பு முதன் முதலில் வெளிவந்தது.
கோலமி மக்களை பற்றிய குறிப்பு யாரால் வெளிவந்ததுன்னா ஸ்டீபன் ஹிஸ்லாப் என்பவரால். பர்ஜி மொழி எப்பகுதியில் பேசப்படுகிறது? பர்ஜி மொழி என்பது எப்பகுதியில் பேசப்படுகிறது? மத்திய பிரதேசம் பஸ்தார் மாவட்டத்தில் பேசப்படக்கூடிய மொழிதான் பர்ஜி மொழி. பர்ஜாஸ் என்ற பழங்குடியினர் பேசக்கூடிய மொழிதான் பர்ஜி. தோத மொழி யாரால் பேசப்படுகிறது? நீலகிரி மலையில் வாழும் பழங்குடி மக்களின் மொழி. கோத மொழி என்பது நீலகிரி மலைப்பகுதியில் வாழக்கூடிய பழங்குடி மக்கள் பேசக்கூடிய மொழி. படக மொழி பேசுவோர் நீலகிரி மலையில் வாழக்கூடிய பழங்குடியினர். இம்மொழி கன்னடத்தில் கொச்சை கிளை மொழியாகும். கோந்தி மொழி யாரால் பேசப்படுகிறது? நடு இந்தியாவில் சில மலைகளிலும் காடுகளிலும் வாழும் மக்கள் இம்மொழி பேசுகின்றனர். குவி, கோண்ட் போன்ற மொழிகள் எப்பகுதியில் பேசப்படுகிறது? ஒரிசாவின் குன்றுகளில் வாழும் மக்கள் பேசுகின்றனர். நாய்க்கி மொழி எப்பகுதியில் பேசப்படுகிறது? மத்திய பிரதேசத்தில். ஓரவன், கட்பா, குருக் போன்ற மொழிகள் எங்கு பேசப்படுகிறது? சோட்டா நாகபூரியிலும் அதன் சுற்று பக்கத்திலும் பேசப்படுகிறது. மால்டோ மொழி எப்பகுதியில் பேசப்படுகிறது? மேற்கு வங்காளத்தில் ராஜ்மகால் மலைகளில் வாழும் மக்களால் பேசப்படுவதுதான் மால்டோ மொழி. இம்மொழியை பேசுவோர் மாலர் என்றும் ராஜ் மாகலர் என்றும் கூறுவர். பீகாரில் உள்ள சந்தால் பர்கானா பகுதிகளிலும் இம்மொழியானது பேசப்படுகிறது. குருக் மொழி எங்கெல்லாம் பேசப்படுகிறது? பீகார், மத்திய பிரதேசம், ஒரிசா, ஓரவன் என்ற பழங்குடி மக்களால் இம்மொழியானது பேசப்படுகிறது. இவர்கள் சோடா நாக்பூர் பகுதியில் தான் அதிகம் வாழ்கின்றனர். பிராக்வி மொழி எப்பகுதியில் பேசப்படுகிறது? பிராக்வி மொழியானது இந்தியாவிற்கு வெளியே மேற்கு பாகிஸ்தானில் உள்ள பலுசிஸ்தான் பகுதியில் பேசப்படுகிறது. முண்டா மொழி எங்கு காணப்படுகிறது? நடு இந்தியாவிலும் வங்காளத்திலும் ஆசிய சார்பு குறை வேறு சில மொழிகளில் உள்ளன. அவற்றை முண்டா மொழிகள் என்று கொலேரிய இனம் என்று கூறுகின்றனர். முண்டா மொழி குறித்து கால்டுவெல்லின் கூற்று: திராவிட மொழிகள் போல் தோன்றினும் இவற்றில் திராவிட இலக்கண கூறுகள் மிக குறைவாக இருக்கிறது என்று கூறியவர் கால்டுவெல். அப்ப முண்டா மொழி குறித்து கால்டுவெல் அவர்களுடைய கூற்று என்ன? திராவிட மொழிகள் போல் தோன்றினும் இந்த முண்டா மொழி இவற்றில் திராவிட இலக்கண கூறுகள் மிக குறைவாகவே இருக்கின்றது. முண்டா மொழிகள் என்று பெயரிட்டு வழங்கியவர் மாக்ஸ் முல்லர். முண்டா மொழி என்று இதற்கு பெயரிட்டு வழங்கியவர் மாக்ஸ் முல்லர்.
கதபா மொழி எப்பகுதியில் பேசப்படுகிறது? விசாகப்பட்டினம், ஆந்திர பிரதேசம், ஸ்ரீகாகுளம் ஆகிய மாவட்டங்களில் பேசப்படுகிறது. இந்த கதபா மொழியானது கொன்கோர் கதபா என்றும் வழங்குவர். பெங்கோ மொழி பேசக்கூடிய பகுதியானது ஒரிசாவில் கோரபுட் மாவட்டத்திலும் தசமந்தபூர் பகுதியிலும் காலகண்டி பகுதியிலும் பேசப்படுகிறது. இம்மொழி பேசுபவர்களை பெங்கோ எனவும் ஜானி என்றும் அழைப்பர். மண்டா மொழி எப்பகுதியில் பேசப்படுகிறது? ஒரிசாவின் கோரபுட் மாவட்டத்தில் வாழும் பழங்குடி மக்களால் பேசப்படுகிறது. முள்ளுக்குறும்பர் என்ற பழங்குடி மக்கள் பேசக்கூடிய மொழி. முள்ளுக்குறும்பர் என்ற பழங்குடி மக்கள் பேசக்கூடிய மொழியானது மலையாள மொழியின் கிளை மொழியாகவும் தனி மொழியாகவும் இது கருதப்படுகிறது. பெட்டகுறும்பா மொழி எங்கு பேசப்படுகிறது? நீலகிரி பழங்குடி மக்களால் பேசப்படுவது. பனிய மொழி எங்கு பேசப்படுகிறது? நீலகிரி பழங்குடி மக்களால் பேசப்படுகிறது. இந்திய வரி வடிவத்தின் தாய் என்று போற்றப்படுவது பிராமி. இந்திய வரி வடிவத்தின் தாய் என்று போற்றப்படக்கூடியது பிராமி. பிராமி எத்தனை வகைப்படும்? வட பிராமி, தென் பிராமி என்று பிராமியானது இரண்டு வகைப்படும். தமிழ்நாட்டில் உள்ள மிக பழமையான குகை கல்வெட்டுக்கள் எந்த வரி வடிவத்தில் காணப்படுகிறதுனா பிராமி வரி வடிவத்தில். குகை, சரிங்களா? குகை கல்வெட்டின் மொழி தமிழும் பிராகிருதமும் கலந்தது என்றும் இலக்கண அமைப்பு தமிழ் என்றும் இதை கூறியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். குகை கல்வெட்டில் மொழி தமிழும் பிராகிருதமும் கலந்தது என்றும் இலக்கண அமைப்பு தமிழ் என்றும் கூறியவர் தேப்போ மீ. குகை கல்வெட்டுகள் குறித்து ஐராவதம் மகாதேவன் கூறியது. குகை கல்வெட்டுகள் குறித்து ஐராவதம் மகாதேவன் குறிப்பிடுவது குகை கல்வெட்டுக்களை தமிழ் கல்வெட்டுக்கள் என்கிறார். மேலும் சங்க இலக்கிய செய்திகள் இக்கல்வெட்டுகளில் இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். குகை கல்வெட்டுக்கள் குறித்து டாக்டர் கே கே பிள்ளை கூற்று தமிழும் பிராமியும் கலந்த மொழியில் எழுதப்பட்டுள்ளதாக கே கே பிள்ளை கூறுகிறார். குகை கல்வெட்டுக்கள் குறித்து கே வி சுப்பிரமணிய ஐயர் குறிப்பிடுவது இவை தமிழ் எழுத்துக்களே என்று குறிப்பிடுகிறார். கிபி 1903ஆம் ஆண்டு கீழவளவில் பிராமி கல்வெட்டை கண்டறிந்தவர் யார்? வெங்கோபராவ். கிபி 1906இல் மருகால் தலையில் உள்ள கல்வெட்டை கண்டறிந்தவர் யார்? கேமைடு என்ற ஆங்கிலேயர். பிராமி கல்வெட்டு காணப்படாத எழுத்துக்கள் அவ் ஆயுதம்.
பிராமி கல்வெட்டுகளில் ஏகார ஓகார நெடில் உயிர்களுக்கு தனி வரி வடிவம் உண்டா? இல்லை, ஆனால் பொருள் வேறுபாடு உண்டு. பிராமி கல்வெட்டுகளில் அதிகப்படியாக காணப்படும் மெய் மயக்கம். இக்கல்வெட்டுகளில் மெய் மயக்கங்களை காட்டிலும் உயிர் மயக்கங்களே அதிகமாக காணப்படுகிறது. பிராமி கல்வெட்டுகளில் உடன்படும் மெய் காணப்படுகிறதா? யகர வகரங்கள் உடன்படும் மெய்களாக காணப்படுகிறது. சோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியினுடைய 50 வினாக்கள். சோ மீதி வினாக்களையும் ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம வரிசையா பார்த்தலாம் ஒன்லைனா. ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திங்கன்னா ஒரு நாள் ஒன்லைன், மறுநாள் டாபிக் வைஸா ஒன்லைன் சொல்லி நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ராக்டிஸும் கொடுக்குறோம். அந்த ப்ராக்டிஸை ரீகால் பண்றதுக்கான பயிற்சி வினா விடையாகவும் கொடுக்குறோம். சுபிக்குழுவை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ நம்மளுடைய ஒன்லைன் கொஸ்டின் பேங்க்ல இது ஃபுல்லா உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ஒன்லைன் கொஸ்டின் பேங்க் 8 வால்யூம் தேவைங்கிற பட்சத்துல குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மற்றபடி நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சியை நீங்க குறிப்பெடுத்துக்கிட்டாலும் சால சிறந்தது. ஆசிரியர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க இதை ஒவ்வொன்றையும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.